அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரபி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, போன வருடம் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 25ல மக்கால மஸ்ஜிதுல் ஹரம்ல உம்ராவுக்காக போன ஒரு ஹாஜி என்ன பண்ணிருக்காருன்னா, மேல இருந்து ரெண்டாவது மாடியில இருந்து கீழே விழுந்து தற்கொலை முயற்சியில ஈடுபட்டிருக்காரு. அவரு குதிக்கும் போது அங்க இருந்த ஹாஜிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பார்த்து அவங்க சத்தம் போட்டதுல அங்க இருந்த ஒரு பாதுகாப்பு அதிகாரி என்ன பண்ணிருக்காரு, அவரை காப்பாத்துறதுக்காக வேண்டி அவரை அப்படியே கேட்ச் பிடிச்சு என்ன பண்ணிருக்காருன்னா அவரை காப்பாத்திட்டாரு. ஆனா காப்பாத்தினாலும் மேல இருந்து விழும்போது எவ்வளவு ஃபோர்ஸ்ல வந்திருப்பாங்க இல்லையா, வந்த போது ரெண்டு பேருக்குமே என்ன ஆயிருக்கு, அடி ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா பலத்த காயத்தோட ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அவர் காப்பாத்தினார் இல்லையா, அவருடைய பேர் வந்து ரயான் பின் சையத் அல் அகமது. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த அவருடைய உயிரை கூட பொருட்படுத்தாம, ஏன்னா மேல இருந்து குதிக்கும் போது நம்ம எல்லாம் நினைச்சு பார்க்கணும், அந்த ஃபோர்ஸ் எவ்வளவு இருந்திருக்கும், அவருடைய வெயிட் எவ்வளவு இருந்திருக்கும், கண்டிப்பா இவரும் மரணிக்க கூட சான்ஸ் இருக்கு அவர் மேல அவர் தவறுதலா விழுந்திருந்தா. ஆனா அதெல்லாம் பொருட்படுத்தாம அவர் போய் என்ன பண்ணிருக்காரு, ஒரு உயிரை காப்பாத்தணும்ன்ற நோக்கத்தோட அல்ஹம்துலில்லாஹ் அவர் வந்து காப்பாத்திருக்காரு. அல்லாஹ் தஆலா அவருக்கு வந்து என்ன நிறைய நன்மைகளை அளிக்கட்டும். ஏன்னா இந்த மாதிரி அவர் காப்பாத்தும் போது அவர் மரணித்திருந்தா கூட அல்லாஹ் தஆலா அவருக்கு ஷஹீத் அந்தஸ்தை கூட கொடுத்திருக்கலாம் இல்லையா. அந்த அளவுக்கு இது ஒரு பெரிய விஷயம். இதை வந்து எல்லாருமே சவுதி அரசாங்கம் பாராட்டியிருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி இந்த கீழே விழுந்திருக்காங்க பாத்தீங்களா, தற்கொலை முயற்சியில ஈடுபட்டவங்களுடைய செயலை அரசாங்கம், சவுதி அரசாங்கம் வந்து ரொம்ப கண்டிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம சுதேசி இமாம் கூட என்ன பண்ணிருக்காருன்னா இதை கண்டிச்சு சொல்லியிருக்காங்க. ஏன் இப்படி இந்த மாதிரியான புனித யாத்திரைக்கு வர இடத்துல ஏன் இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் ஈடுபடணும், ஏன் இப்படி ஹாஜிகள் நடந்துக்கிறீங்கன்னு சொல்லி இதை கண்டிச்சிருக்காங்க. இது வந்து முதல் தடவையான்னு கேட்டா இல்ல, இதே மாதிரி சில தடவைகள் நடைபெற்றிருக்கு. இப்ப 2017லயும் அதுக்கு முன்னாடியும் சில தடவைகள் இந்த தற்கொலை முயற்சி, அதாவது ஹரம்ல வைத்து மௌத்தானா நல்லது அப்படிங்கிற ஒரு நினைப்பு அவங்களுக்கு இருந்திருக்கலாம், இல்ல அவங்களுடைய சோதனைகள் அதிகமா இருந்திருக்கலாம். இந்த மாதிரி என்ன நினைப்புல அவங்க பண்ணாங்களோ, ஆனா அவங்க இந்த மாதிரி தற்கொலை முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க சில பேரு. அல்ஹம்துலில்லாஹ் காப்பாற்றப்பட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப என்னன்னா, இப்போ இந்த தற்கொலை வந்து இஸ்லாமிய பார்வையில எப்படி கருதப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தற்கொலை ஒரு பாரதூரமான பெரிய பாவம், சரிங்களா. இந்த தற்கொலைக்கு மன்னிப்பு இல்லை, இந்த தற்கொலைக்கு நிரந்தர நரகம் அப்படிங்கிற அளவுக்கு இது வந்து பாரதூரமான ஒரு பாவம். ஏன்னா அல்லாஹ் நமக்கு கொடுத்த உயிரை மாய்த்து கொள்ளும் உரிமை நமக்கு கிடையவே கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நம்ம எல்லாருமே மரணிக்க தான் போறோம் இல்லையா. இத்தனை முன்னாடில இருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் இருந்தவங்க யாராவது உயிரோட இருக்காங்களா? அவங்க அடையாத சோதனைகள் இருக்குமா? ஆனா அவங்க எல்லாம் மரணிச்சுதான் போயிட்டாங்க. அதே மாதிரி நம்மளும் மரணிக்க போறோம், நமக்கு பின்னாடி வரவங்களும் மறுமை நாள் வர வரைக்கும் வரவங்க எல்லாருமே மரணிக்க தான் போறாங்க இல்லையா. அல்லாஹ் தஆலா அப்படிதான் நம்மளுக்கு எழுதி வச்சிருக்கான். ஆனா இந்த தற்கொலைய எப்படி இவங்க நினைக்கிறாங்கன்னா, நம்மளுடைய உயிர் எப்ப போகணுங்கிறத தீர்மானிக்கலாம் அப்படின்னு இந்த மனிதர்கள் நினைக்கிறதுனால இது ஒரு பெரிய பாவமா கருதப்படுது, சரிங்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் ஒருத்தர் தற்கொலை செய்து கொள்கிறார்களோ அவங்களுடைய அந்த உயிர் வந்து எப்படி அவங்க தற்கொலை செய்து கொண்டாங்களோ அதே மாதிரியே அந்த நரகத்திலையும் என்ன பண்ணுவாங்க, குத்தி கொண்டுகிட்டா அதே குத்தி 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 அதே மாதிரி கொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்க ஒரு நெருப்பால இறந்தாங்கன்னா அதே மாதிரி இறப்பாங்க. அதே மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க, தூக்கு மாட்டிக்கிட்டாங்கன்னா அதே மாதிரி இறப்பாங்க, மருந்து குடிச்சாங்கன்னா அதே மாதிரி இறந்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு தொடர் தண்டனை வந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அல்லாஹ் தாலா தான் காப்பாத்தணும். அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில என்ன சொல்றான், உங்களுடைய உயிரை நீங்களே மாய்த்து கொள்ளாதீர்கள்னு சொல்றான். ஏன்னா யாருக்குமே அவங்களுடைய உயிரை எடுக்கிற உரிமை கிடையவே கிடையாது. இறைவனுக்கு மட்டும்தான் உயிரை கொடுக்கவோ உயிரை எடுக்கவோ உரிமை இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தோம்னா, இப்போ இதை தற்கொலை அப்படிங்கிற பார்வையில மட்டும் பார்க்காம, இப்போ இவர் வந்து மக்கால இறந்திருக்காரு. இந்த இறப்பை பத்தி நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அவருடைய நினைப்பு எப்படி இருந்திருக்கலாம், நம்ம வந்து மக்காலேயோ மதினாலேயோ மரணித்தோம்னா நமக்கு சொர்க்கம் அப்படிங்கிற நினைப்புல கூட இருந்திருக்கலாம். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, அதை பத்தி பார்த்தோம்னா, இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பொன்மொழிகள்லயோ இல்ல அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலயோ மக்காலேயோ மதினாவிலேயோ இறந்துட்டாங்கன்னா இவங்க எல்லாம் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸ்ல எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, மதீனாவுல வாழ ஆசைப்படுங்க, அங்க இறக்க ஆசைப்படுங்க, நான் வந்து யார் அங்க வாழ்றாங்களோ அவங்களுக்கு வந்து நான் சிபாரிசு செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க தான். ஆனா அதுக்காக வேண்டிய ஆசைதான் படலாம், துவா தான் செய்யலாமே தவிர அங்க போயிட்டு நம்ம தற்கொலை பண்ணி மௌத்தாக முடியுமா? அதே மாதிரி மக்கால மரணிங்க, மரணிச்சா நன்மை அப்படின்லாம் சொல்லி எந்த ஹதீஸும் இல்லை. ஆனா மக்கால வந்து நம்ம கடைசியா பண்ற ஒரு அமல் வந்து ஒரு பெரிய அமலா இருக்கு இல்லையா? உம்ராவோ ஹஜ்ஜோ பண்றோம், அந்த அமல் செய்யும் போது நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்பட்டு நம்ம பிறந்த பாலகனை போல ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லும் போது, அதனால நம்ம அங்க மரணித்தால் நம்மளுக்கு வந்து அங்க அதிகமான நன்மைகள் அல்ஹம்துலில்லாஹ் கிடைக்கலாம். ஏன்னா நம்ம அங்க பெரிய அமலை செஞ்சுட்டு பண்றதுனால. ஆனா மக்காலையோ மதினாலையோ எங்க மௌத்தானாலும் நம்மளுடைய இஹ்லாஸ் சரியில்லைன்னா, நம்மளுடைய நியத்து சரியில்லாம அங்க இருந்திருந்தோம்னா, நம்ம எங்க மௌத்தானாலும் என்ன நன்மை நம்மளுக்கு கிடைக்க போறது கிடையாது, சொர்க்கத்துக்கு போக போறது கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்கள் அவங்களும் இறந்த வாழ்ந்த அதே மண்ணுலதான் அபூஜஹலும் அபூலஹபும் வாழ்ந்தாங்க, மரணிச்சாங்க. இப்ப அதனால அவங்க சொர்க்கம் போயிட்டாங்களா? கிடையாது இல்லையா? ஏன்னா அந்த ஈமான தான் அல்லாஹ் பாக்குறான். நம்ம வந்து இந்தியால மௌத்தாகிறோமா, மலேசியால மௌத்தாகிறோமா, எங்க பங்களாதேஷ்ல மௌத்தாகிறோமா, இதெல்லாம் கிடையாது. எங்க மௌத்தானாலும் முழு இஹ்லாஸோட அல்லாஹுடைய பயத்தோட இல்லையா, அல்லாஹ் சொன்னதெல்லாம் கட்டுப்பட்டு, அல்லாஹ் சொன்னதுக்கு எல்லாம் கட்டுப்பட்டு அவனுடைய தூதருக்கு பின்பற்றி நம்ம நடந்திருந்தோம்னா நம்ம கண்டிப்பா எங்க மௌத்தானாலும் நம்ம இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துக்கு போக போறோம். அப்படி இல்லாம நம்ம வந்து ஒரு பெருமைக்காக ஹஜ்ஜோ உம்ராவோ செஞ்சிருந்தா கூட இஹ்லாஸ் சரியில்லாம இருந்திருந்தோம்னா நம்ம என்ன ஆகலாம், அல்லாஹ் காப்பாத்துவான், தவறான ஒரு இடம் கிடைக்க சான்ஸ் இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி நினைப்பு நமக்கு வரக்கூடாது. மக்கால மதினால மௌத்தாகணும் துவா செய்யலாம் இல்லையா, துவா செய்யலாம், எல்லாருக்கும் அங்க போகணும்னு ஆசை, மௌத்தாகணும்னு ஆசை. ஆனா இந்த மாதிரியான தவறான ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. இதை நம்ம இன்னொரு ஹதீஸ் மூலியமா கூட அறியலாம். அதாவது கடைசி நிலை நம்ம நல்ல ஒரு அமலை செஞ்சுட்டு நம்ம வந்து இப்படி தற்கொலை பண்ணிக்கிட்டா நம்ம மௌத்தாயிட்டா நம்மளுக்கு நல்லது கிடைச்சிருமா அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு ஒரு ஹதீஸ் என்னன்னா, ஹைபர் போர் நடக்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க கூட ஒரு தோழர் என்ன பண்றாருன்னா எதிரிகளை பயங்கரமா தாக்கிட்டு இருக்காரு. பயங்கரமா தாக்கும் போது அங்க இருந்த சஹாபாக்கள் எல்லாம் நினைக்கிறாங்க இவர் வந்து ஷஹீதாக போறாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது ரசூல்லா என்ன சொல்றாங்கன்னா அவர் வந்து நரகவாசின்னு சொல்றாங்க. உடனே அந்த தோழர்களுக்கு எல்லாம் ஷாக் ஆயிடுது. அவரு போர் புரியறத பார்த்தா இப்போ பயங்கரமா எதிரிகளை எதிர்த்து கொன்னு அவரும் வந்து ஷஹீத் ஆயிடுவாருன்னு பார்த்தா என்ன ரசூல்லா நரகவாசின்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி அவரை பின்தொடர்ந்து பார்க்கும்போது அவர் என்ன பண்றாரு, எதிரிகளோட பயங்கரமா போரிட்டுட்டு இருக்கும்போது அவருக்கு பலத்த காயம் ஆயிடுது. அந்த காயத்தோட வலி அவரால் தாங்க முடியாம ஒரு வாளை வந்து குத்தி வச்சு அதுல விழுந்து அவர் என்ன பண்ணிருந்தாருன்னா அவருடைய உயிரை அவரே மாய்ச்சிக்கிறார். அந்த அதாவது முழுமையா அவர் அல்லாஹ்க்காக ஒப்படைக்கணும்னு அங்க வந்து இருந்தாலும் அந்த கடைசி நிமிடத்துல நான் என் உயிரை மாச்சிக்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு வந்ததுனால அவர் நரகவாசி அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்ப நம்ம நல்லா யோசிச்சு பார்க்கணும், அவரு எந்த அளவுக்கு இப்ப நம்ம உம்ராக்கோ ஹஜ்ஜுக்கோ போற மாதிரி கூட இல்லை, அதாவது ஒரு போருக்குன்னு அவங்க வரும்போதே அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய செல்வம், அவங்களுடைய உயிர் எதையுமே பொருட்படுத்தாம அல்லாஹ்க்காகவும் தூதருக்காகவும் தான் வந்து நின்று அங்க போர் செய்யறாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு இபாதத்தோட ஈமானோட அவர் செய்யும் போது அவர் எந்த அளவுக்கு அவருக்கு நன்மை கிடைச்சிருக்கும். ஒரு ஷஹீதுங்கிறது இந்த உலகத்திலேயே பெரிய அந்தஸ்து இல்லையா? எல்லா நன்மைகள் செய்யறதை விட பெரிய எல்லா அமல்களை விடையும் ஒரு ஷஹீதுங்கிறது ஒரு பெரிய அமல் இல்லையா? அந்த மாதிரி நியத்துல இருந்த மனிதனே கடைசியில அவருடைய உயிரை மாய்த்துக்கொள்ள அவரு நினைச்ச உடனே அவர் நரகத்துக்கு போவாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தா, அப்போ இந்த மாதிரி இருக்கிற சாதாரணமான மனிதர்கள் செய்யற உம்ராவோ ஹஜ்ஜோ செஞ்சுட்டு நம்ம உடனே தற்கொலை பண்ணிக்கிட்டோம்னா போயிடுவோம் அப்படின்ற ஒரு நினைப்பு வந்ததுன்னா இது எவ்வளோ ஒரு தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்து என்ன சொல்லப்படுதுன்னா, அவருக்கு அதிகமா சோதனைகள் இருந்திருக்கலாம், அதனாலதான் இந்த மனிதர்கள் தற்கொலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ ஒரு ஃபேக்ட் நம்ம பார்த்தோம்னா, மற்ற மதத்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தற்கொலை விகிதத்தை பார்க்கும்போது நம்ம இஸ்லாத்துல தற்கொலை விகிதம் மிக மிக குறைவு தான். அல்ஹம்துலில்லாஹ், யாரும் அந்த மாதிரி முயற்சியை அதிகமா எடுக்கிறது இல்லை. ஆனா சில பேர் அப்படி எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சோதனைகள் வந்துருச்சு, அந்த சோதனையில இருந்து நான் வெளியே வர முடியல, என்னால வெளியே வர முடியாது, இதுதான் எனக்கு தீர்வு அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்க. ஆனா அல்லா தாலா சோதனைகளை அந்த மனிதர்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கானா அப்படின்னு பார்த்தா இல்ல. அல்லா தாலா தன்னுடைய திருமறையில என்ன சொல்றான்னா, நான் சோதிப்போம், எல்லாரையுமே சோதிப்போம், பசியை கொண்டு சோதிப்போம், பயத்தை கொண்டு சோதிப்போம், பொருள் சேதம், உயிர் சேதம், விளைச்சல் சேதம், இதை கொண்டு சோதிப்போம்.
அவங்க பொறுமையோட இருக்கவங்களுக்கு நற்செய்தி கூறுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்போ இந்த உலகத்துல சோதனை இல்லாதவங்க யாருமே கிடையாது. நபிமார்களை விட சோதிக்கப்பட்ட மனிதர்கள் இந்த உலகத்துல இருக்கிறாங்களா? எல்லா வகையிலையும் அவங்க சோதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ சோதனைங்கிறது எல்லாருக்குமே இருக்கும் தான். ஆனா அந்த சோதனைகள்ல நம்ம எப்படி பொறுமையோட இருந்து நம்ம நன்மை அடைய போறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு என்ன ஆகுது, நமக்கு நன்மை கிடைக்கிறதும் நம்ம பாவமான காரியங்களை போறதும் இருக்கே தவிர சோதனைகள் வந்தவங்க எல்லாம் இறந்துடணும்னு இல்லை. இப்ப என்ன சில பேர் நினைக்கிறாங்கன்னா, சோதனை இப்ப டெஸ்ட் அப்படிங்கறத அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துட்டானா அந்த டெஸ்ட்டை வந்து நம்ம அட்டன் பண்ணாமே நம்ம என்ன பண்ணிடணும்னா நம்ம பாஸ் ஆயிடணும்னு நினைக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய தப்பு. ஏன்னா நம்ம நினைக்கிறோம் இந்த உலகத்துல உள்ள சோதனையை கட் பண்ணிட்டு மறுமைக்கு போயிட்டோம்னா நம்ம வந்து ஃப்ரீ ஆயிடுவோம்னு நினைக்கிறோம். ஆனா நம்மளுடைய வாழ்க்கை, இந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை, குறுகிய கால வாழ்க்கை. நான் எவ்வளவு ஒரு நாள்ல இருந்தேன்னா ஒரு நாள்ல பாதி பாகம் இருந்தேன்னா அந்த மாதிரி கேட்கிற ஒரு வாழ்க்கை தான் இந்த வாழ்க்கை. ஆனா மறுமை வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கை. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வாழ்க்கையே ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா? அதுக்கப்புறம் தான் சோதனைகளே ஸ்டார்ட் ஆக போகுது. இங்கே அல்லாஹ் தஆலா கொடுக்குற சோதனைகள் எல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட் கிடையாது இல்லையா? சோதனைங்கிறத நம்ம என்ன நினைக்கிறோம்னா, தமிழ்ல வந்து ரெண்டுமே சொல்லுவாங்க, டெஸ்ட் பனிஷ்மெண்ட். இது ரெண்டுத்துக்குமே சோதனை செய்கிறாங்க அப்படின்னா டெஸ்ட் செஞ்சு பாக்குறாங்க. அதே மாதிரி சோதனை செய்யப்படுறாங்கன்னா பனிஷ்மெண்ட் செய்யப்படுறாங்க. இந்த ரெண்டுத்துக்குமே நம்ம சோதனைன்னு யூஸ் பண்றதுனால நமக்கு அதோடைய அர்த்தம் தெரிய மாட்டேங்குது. ஆனா அங்க போய் அடைய போற சோதனைங்கிறது நிரந்தரமான சோதனை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்க இந்த உலகத்துல நம்ம சோதனை அனுபவிக்கும் போது நம்ம கூட நமக்கு ஹெல்ப் பண்ண என்னப்பா இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? ஸோ உறவினர்கள் இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க, நமக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, நிறைய பேர்கிட்ட நிறைய சோர்ஸ் நமக்கு இருக்கும். ஆனா அந்த உலகத்துல நம்ம போயிட்டோம்னா, நம்ம கைவிடப்பட்டுட்டோம்னா அல்லாஹ்வை தவிர நம்ம காப்பாற்ற யாருமே கிடையாது இல்லையா? அப்போ நம்மளுடைய பணமோ நம்மளுடைய அதிகாரமோ நம்மளுடைய உறவுகளோ யாருமே பயனளிக்காத அந்த நேரத்துல போயிட்டு சோதனைகளில் நிற்கிறத விட இங்க இருக்க சோதனைகளை நம்ம சகிச்சுக்கிட்டு வாழ்ந்து அதுல பாஸ் ஆகி மார்க் எடுக்க நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அதுல எவ்வளோ ஒரு நன்மை இருக்கு இல்லையா? ஸோ நம்ம அதை சிந்திக்கணும். அது மட்டும் இல்லாம இப்போ சில பேர் நினைக்கலாம், அல்லாஹ் தான் எல்லாருக்கும் மரண நேரத்தை வந்து குறிப்பிட்டு வச்சுட்டானே, இப்போ மரணம் ஆயிட்ட பிறகு இவங்களா மரணத்தை செலக்ட் பண்ணிட்டாங்க, இவங்களா நிர்ணயிச்சுட்டாங்க அப்படின்னு எப்படி வந்து சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னா, அதுவும் ஒரு வகையில கரெக்டு தான். ஏன்னா மரண நேரம்ங்கிறது எல்லாருக்குமே வரதான் போகுது. அது அல்லாஹ் தஆலா நிர்ணயிச்சு தான் வச்சுட்டான். அந்த மரண நேரம் இப்போ ஒரு செகண்ட் எல்லாருக்கும் அதே நேரத்துல வருது. இப்போ ஒரு மாடியில ஒரு மனுஷன் நின்றுகிட்டு இருக்கான்னு நினச்சிக்கோங்களேன். அந்த மாடியிலிருந்து அவனை இறக்கணுன்ற நினைப்பு இல்லை அவனுக்கு, அந்த தவறி விழுந்துடுறான். அதே சோகம் இருக்கலாம், சோதனைகள் இருக்கலாம், இருந்தாலும் அவன் வந்து தவறி விழுந்துடுறான். தவறி விழுந்தா அதை நம்ம தற்கொலைன்னு சொல்றது இல்லை, அவங்களுக்கு நிரந்தர நரகம்னு நம்ம சொல்றது இல்லை. ஆனா அந்த மனிதன் அங்கே நிற்கும் போது அவனுடைய கடைசி நினைப்பா, நம்ம வந்து இனிமேல் வாழக்கூடாது, அல்லாஹ் நம்மளை கைவிட்டுட்டான், நமக்கு என்னது இனிமேல் யாருமே நம்மளுக்கு உதவி செய்ய முடியாது, நம்ம தான் வந்து என்ன பண்ணணும், நம்மளுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும், நம்ம உயிரை மாச்சிக்கிறது தான் நம்மளுக்கு இருக்க கடைசி ஆப்ஷன், இதை தவிர வேறு எதுவுமே இல்லை, அல்லாஹ் என்னை கைவிட்டுட்டான் அப்படின்னு ஒரு மனிதன் நினைக்கிறான் பார்த்தீங்களா? அந்த நினைப்பு நினைக்கும் போது அல்லாஹ் அவனுக்கு மௌத்தை கொடுக்கும் போது அது தற்கொலையாக மாறிடுது. ஏன்னா அவன் அதுக்கான ஒரு ஸ்டெப்பை எடுத்து வச்சிடறான். மனசுலையும் நினைச்சிடறான், அதுக்கான ஒரு ஸ்டெப்பையும் அவன் எடுத்து வச்சிடறான். அப்படி கீழே விழணும்னு நினைக்கிறான். இதே மாதிரி நம்ம நினைக்கிறோம், கீழே விழணும்னு நினைக்கிறவன்லாம் இறந்துடுறானா கேட்டால் தற்கொலை முயற்சி பண்ணவன்லாம் இறக்காமையும் இருந்திருக்காங்க நிறைய பேர் இல்லையா? அப்போது முயற்சியை டக்குன்னு பண்ணவும் அவன் வந்து அந்த அட்டம் பண்ணி அவன் மரணிச்சிடறான்னா அல்லாஹ் அந்த நேரத்தில் அவனுக்கு மரணத்தை எழுதியிருக்கான். ஆனால் அவனுடைய அந்த கடைசி அந்த ஒரு நியத்து எப்படி இருந்துச்சுன்னா, அல்லாஹ் என்னை கைவிட்டுட்டான், அல்லாஹ்வுடைய அருளில் நிராசை அடைந்துட்டான். அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான், பாவம் செய்த என் அடியார்களே அல்லாஹ்வுடைய அருளில் நிராசை அடைஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். யார் அல்லாஹ்வுடைய அருளை நிராசை அடைவாங்களா? காஃபிர்கள் தான் அல்லாஹ்வுடைய அருளை நிராசை அடைவாங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லும் போது அப்போ நம்ம அந்த ஷிர்க்குங்கிற ஒரு எல்லைக்கு போயிட்ட மாதிரி ஆயிடுது. அல்லாஹால என்ன இந்த ஒரு சோதனைக்கு எனக்கு தீர்வு கொடுக்கவே முடியாது, ஏன் என்னால் தான் எனக்கு தீர்வு கொடுத்துக்க முடியும், நான் என்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறது தான் எனக்கு கிடைக்கிற ஒரு தீர்வாக இருக்குமே தவிர அல்லாஹ்வால் கொடுக்க முடியாது அப்படின்னு அவன் யோசிச்சதுனால அந்த யோசனை தான் அவனை நரகத்துக்கு கொண்டு போதே தவிர அந்த இறப்புன்ற நேரம் அது அல்லாஹ் எழுதுனதாகவும் இருக்கலாம் இல்லையா? அப்போ அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில சொல்றான், உங்களை நீங்களே மாய்த்து கொள்ளாதீர்கள்னு சொல்ற அந்த வசனத்திலேயே கீழே இன்னொரு வரியை என்ன சொல்றான்னா, அல்லாஹ் மிக கருணையாளனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றான். அது பாருங்க, அதாவது அந்த கட்டளையை மட்டும் அல்லாஹ் கொடுக்கல, நீங்க தற்கொலை செய்து இறந்துடாதீங்கன்னு மட்டும் சொல்லாம அல்லாஹ் மிக கருணையாளனா இருக்கிறான்னு எதுக்கு சொல்றான்? ஏன் அருள்ல எதுக்குப்பா நிராசை அடைகிற, உனக்கு என்ன சோதனை, உனக்கு என்ன வேணும் எல்லாமே நான் தருவேன், நீ பாவம் செஞ்சுட்டியா உன்னைய நான் மன்னிப்பேன், உனக்கு எந்த விதமான கஷ்டத்தையுமே நான் கொடுக்க மாட்டேன், உனக்கு நீ என்கிட்ட கேட்டால் உனக்கு எல்லாமே நான் கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா அவனுடைய கருணை நம்மளுக்கு எடுத்து காட்டும் போது அதை தவறி விட்டுட்டு அதை வந்து உதறி விட்டுட்டு ஒரு மனிதன் அவனுடைய மரணத்திற்காக வேண்டி அவன் ஒரு சின்ன முயற்சி எடுத்து வைக்கும் போது அதில் அந்த நேரம் மரணத்துடைய நேரம் கரெக்டாக அவனுக்கு வந்து அமைஞ்சிரும் போது என்னவாயிடுறான்னா அவன் தற்கொலை செய்தவனாகி நிரந்தர நரகத்தை அடைகிறான். இப்போ நம்ம நினைக்கலாம், நம்மள நிறைய பேருக்கு இந்த மாதிரியான எண்ணம் வருது, ஷைத்தான் வந்து தூண்டுறான் இல்லையா, அல்லாஹ்வுடைய அருளை நிராசை அடைகிற ஒரு எண்ணம் வரதானே செய்யுது, அல்லாஹ் நம்மளை கைவிட்டுட்டானே, இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம், அல்லாஹ் இனிமேல் நம்மளை சோதிச்சுட்டான், நம்மளை இனிமேல் பார்க்க மாட்டான் இப்படின்ற எண்ணம்லாம் சில நேரம் வரதானே செய்யுது, சைத்தான் கொடுக்குறானே. அப்போ இந்த மாதிரி நிலையில நம்ம மரணிச்சிட்டாலும் நம்மளுக்கு வந்து நம்ம கேஃபிரா, நம்ம தற்கொலைக்கு முயற்சி செஞ்ச மாதிரியா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னா வந்து நம்ம அடுத்ததாக என்ன நினைக்கலன்னா இன்னொரு பாயிண்ட்டு, இதுக்கு நான் தான் தீர்வு கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம நினைக்கல.
அல்லாஹ்வுடைய அருளை நிராசை அடையிறதுங்கிறது ஒரு பெரிய பாவம் தான் அது. ஆனால் அந்த பாவத்திலேருந்து வெளியே வர நம்ம நமக்கு நேரம் கொடுத்துக்கிறோம். நம்ம வந்து நம்ம நேரத்தை முடிச்சுக்கணும் நம்மளுடைய மனசில் நினைக்கல. அதே மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலாவும் நமக்கு அதிகமான நேரத்தை அதுக்கப்புறமா கொடுக்கும்போது நம்மளால் அதுலேருந்து மீண்டு வந்துட முடியுது. ஆனால் தற்கொலை முயற்சி அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணுறோம்னா அடுத்த ஒரு நினைப்பாக இதுக்கான தீர்வு நம்ம இறக்கிறது தான், நம்ம தான் நமக்கு தீர்வு கொடுத்துக்க முடியும்னு நினைக்கிறது தான் என்னவாகுதுன்னா அங்கே ஒரு பெரிய தவறாயிடுது. அந்த நேரத்தில் மரணம் வரும்போது என்னவாயிடுதுன்னா அல்லாஹ் வந்து என்ன பண்ணிடுறான், நிரந்தர நரகத்துக்கு அவங்கள கூப்பிட்டு போயிடறான். ஸோ இந்த மாதிரியான பாவமான காரியங்கள்ல இருந்து நம்ம என்ன பண்ணணும்னா வெளியே வரணும்னா எந்த நேரமுமே அல்லாஹ் மேலே நல்லெண்ணத்தோடு இருக்கணும். எந்த சோதனைகள் வந்தாலும் இது என்னுடைய இறைவன் என்னுடைய நன்மைக்காக தான் கொடுத்துருக்கான், என்னை இதில் சோதிச்சு அல்லாஹ் தஆலா இந்த சோதனையில் நான் பொறுமையோடு இருந்தேன்னா எனக்கு நன்மையையும், இல்லை பொறுமை இல்லாமல் நான் தவறு இழைத்துட்டேன்னா, நான் வந்து கோபப்பட்டுட்டேன்னா, வந்து மற்றவங்களை கஷ்டப்படுத்திட்டேன்னா இதுக்கு வாங்க ஒரு தண்டனையும் எனக்கு இந்த உலகத்தில் கொடுக்க இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கணும். நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நல்ல விஷயத்தை சூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இப்போ நம்ம இந்த சோதனையில் பொறுமையோடு இருந்துப்போம், நம்ம நன்மை அடைஞ்சிருவோம் அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணிக்கணுமே தவிர நம்மளுடைய முடிவை நம்ம வந்து கண்டிப்பாக எடுக்க முயற்சி செய்யவே கூடாது. அடுத்து பார்த்தோன்னா இப்போ நிறைய பேர் நினைக்கலாம், பாலஸ்தீன மக்களை பாருங்களேன், பாலஸ்தீன மக்களில் யாராவது ஒருத்தர் தற்கொலை முயற்சி செஞ்சுருக்காங்களா அப்படின்னு பார்த்தோன்னா யாருமே தற்கொலை முயற்சி பண்ணதே இல்லை இல்லையா? அவங்களுக்கு இல்லாத கஷ்டமே இல்லை. இப்போ இங்கே நம்ம கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறோம், என்ன அவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோன்னா ஒரு விஷயமும் நம்மளை வந்து என்னவாகலை, மொத்தமாக நம்மளை பாதிச்சிடல, ஏதாவது ஒரு விஷயத்தில் கஷ்டங்கள் இருக்குது.
எந்த
ஆனால் இப்போ பாலஸ்தீனை பார்த்தோன்னா அவங்களுடைய வீடு, அவங்களுடைய சொத்து, அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களுடைய மனைவிகள், அவங்களுடைய கணவன்கள், அவங்களுடைய பெற்றவங்க இல்லையா, அவங்க இருக்கிற இடம் எல்லாத்தையுமே இழந்து ஒரு அடிப்படை வசதிகள் கூட இல்லாத ஒரு இடத்துல, ஒரு இபாதத்து கூட செய்ய இயலாத ஒரு இடத்துல அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மொத்தமாகவே அவங்க ஒரு எல்லாத்தையும் இழந்த நிலையில இந்த உலகத்தில் வாழ்கிறாங்க. ஆனால் வாழும் போதும் இறைவன் கிட்ட இருந்து கொஞ்சம் கூட அவங்க தூர போயிடல இல்லையா? இறைவனுடைய இபாதத்துக்களை நம்மை விட, நம்மளை இந்த சின்ன சோதனைகளை வச்சுட்டு சோதனை சோதனைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க மனிதர்களை விட அங்கே அவ்வளோ பெரிய சோதனைகளை வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் அழகான முறையில் என்ன பண்ணுறாங்கன்னா வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்கள பார்த்து மேற்கத்திய நாடுகளில் எத்தனையோ பேர் நல்ல வசதி வாய்ப்பு செல்வத்தில் இருக்கிற மனிதர்கள் கூட என்ன பண்ணுறாங்கன்னா தற்கொலைக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்க அந்த மேற்கத்திய நாடுகளில், ஏன்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு நிம்மதி கிடைக்காதா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, நம்மளுக்கு தற்கொலை தான் தீர்வுன்னு சொல்லி அந்த மேற்கத்திய நாடுகளில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களாம் இந்த மனிதர்களை பார்க்கும்போது அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயம் இவங்களெல்லாம் என்னவாக்குது, இப்படி வந்து வாழ வைக்குது. பொதுவாகவே இஸ்லாமியர்களை பொறுத்தது எல்லாருமே அப்படி தான் கேட்பாங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயம் இவங்களை தற்கொலைக்கு தூண்ட மாட்டேங்குது, ஏன் இவங்களுடைய அந்த சென்சஸ் வந்து எப்படி கம்மியாக இருக்குது, அதாவது மற்ற மதத்தவரோட பார்க்கும்போது இவங்க மரணித்ததோடைய புள்ளி விவரம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கே எப்படி அப்படின்னு பார்க்கும்போதே அவங்க எல்லாத்தையும் அல்லாஹ் கிட்ட சாட்டிடுறாங்க, அல்லாஹ் கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிடுறாங்க. நாளைக்கு மறுமைங்கிறது இருக்குது, இங்கே அவங்களுக்கு அநீதம் இழைக்கப்பட்டாலும் அங்கே அவங்களுக்கான கூலி இருக்குது, இங்கே அவங்க கஷ்டப்பட்டாலும் அங்கே அவங்களுக்கான கூலி இருக்குது. இப்படி எல்லாத்துலேயுமே அவங்க என்ன பண்ணுறாங்க, மறுமையை நம்புகிற மனிதர்களாக இருக்கிறாங்க. இந்த உலகம் நிரந்தரமற்றது அப்படிங்கிறத வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க ஆணித்தரமாக நம்புகிறாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுது. அதுலேயும் இந்த பாலஸ்தீன மக்களுடைய ஈமானிய உறுதியை பார்க்கும்போது மற்ற மனிதர்களுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் கூட இந்த தற்கொலைன்ற நினைப்பு கூட வரமாட்டேங்குது. இவங்க படாத கஷ்டமே இல்லை, இப்போவும் அடக்குமுறையில் தான் இருக்காங்க, ஆனால் அந்த மாதிரி நினைப்பே இல்லாமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் மேற்கத்திய நாடுகள்லேருந்து என்ன பண்ணுறாங்க, இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு இவங்களுடைய அந்த ஈமானிய உறுதி எந்த வகையிலையும் அல்லாஹ் நம்மளை கைவிட மாட்டான் அப்படிங்கன்னு அல்லாஹ்வுடைய அருளை நிராசை அடையாமல் இருக்கிற அந்த ஒரு நீயத்து, அந்த ஒரு மனநிலை வந்து காரணமாக இருக்கு. அப்போ இதே மாதிரி தான் நம்மளும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் நமக்கு கொடுத்துருக்க இந்த வாய்ப்பை, இந்த வாழ்க்கையை உங்களில் யார் அழகிய செயலுடையவர்கள்னு சோதிக்கிறதுக்காக தான் இந்த வாழ்க்கையை கொடுத்துருக்கேன்னு சொல்கிறான் இல்லையா அல்லாஹ். இந்த வாழ்க்கையை நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம வெறுக்கக்கூடாது, இந்த வாழ்க்கையை விட்டு நம்ம போயிடணும் அப்படிங்கிற நினைப்பு நம்மளுக்கு வரக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் காப்பாற்றுவான். ஒன்ஸ் நம்ம போயிட்டோன்னா அங்கே போய் இந்த ஒரு நொடி கொடுக்க மாட்டியா அல்லாஹ், நான் போய் அமல் செஞ்சுட்டு வந்துட மாட்டேனா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவான், ஒவ்வொரு மனுஷனும் அல்லாஹ் கிட்ட ஏங்குவான். அப்படி இருக்கும்போது எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை நானே கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு திமிரு இருக்கும்போது அது எவ்வளவு பெரிய பாரதூரமான விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் ஹிதாயத்தை அளித்து இன்ஷால்லா இம்மையில் அல்லாஹ் கொடுத்த எல்லா விஷயத்தையும் பொருந்திக்கிட்டு மறுமையில் வெற்றி பெற்ற மனிதர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.